ராமசுப்ரமணியா, இந்த தலைப்புல இன்றைக்கு ராகுல் காந்தியினுடைய கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அதாவது ஒரு டிஸ்பேஷனேட் அப்ரோச் இருக்கும் என்றால் அவர் சொன்ன கருத்துக்களை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
சரி.
அவர் ஏதோ அவர் மேல கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை.
ம்
இது மாதிரி நம்முடைய எதிர்கட்சி தலைவர் இப்படி பேசுகின்றாரே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காம அவருடைய கருத்துக்கள்ல எந்த அளவுக்கு நியாயம் இருக்கு, எங்கெங்க கரெக்டிவ் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நாம பார்க்க வேண்டுமே அல்லாது எடுத்த உடனே அவரை ஒரு கடுமையாக சாடுவது என்பது தவறு. முதல்ல நம்முடைய நாட்டினுடைய இடம் அது எந்த அளவுக்கு சீனாவினால் கட்டுப்படுத்தப்பட்ட உள்ளது அப்படிங்கிறத முதல்ல யார் சொன்னாங்கன்னா டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி. அது பல முறை, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல முறை அவர் அதை பத்தி பேசியிருக்கின்றார். அருணாச்சல் பிரதேசில் அதை பத்தி இந்த இடங்கள்லாம் நான் அவருடைய கையில இருக்கு, இத்தகைய கிட்டத்தட்ட 60,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் என்னவோ அந்த இடங்கள்லாம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பர்மனண்டா பலரும் தங்குகின்ற வகையிலே கிராமங்களை உருவாக்கி விட்டார்கள் அப்படின்னு அவர் திருப்பி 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 சொல்லிட்டே இருந்தார். அமெரிக்கன் சேட்டலைட்ஸ் எல்லாம் அதை ப்ரூவ் பண்ணிட்டு அந்த படங்களெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம்.
ம் ம்
ஆகவே rahul gandhi சொல்லும் பொழுது அது வந்து கோவப்படல அர்த்தமே கிடையாது. அதாவது அவரை சொல்லுகின்றார், அப்ப தேசத்துக்கு விரோதமாக பேசுகின்றார் என்று நாம எடுத்துக்கொள்ள முடியாது. இன்ஃபேக்ட் இது வந்து this is in circulation, the news is in circulation for quite some time. அதைத்தான் திரு rahul gandhi அவர்கள் எடுத்து பேசியிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கணும். இது ஒரு புறம். அதனால அவர் வந்து தேசத்துக்கு விரோதமாக பேசுகின்றார் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அட்லீஸ்ட் ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டது போல வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யூபிஐயும் பெரிய சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தலை.
ம்
அதே போல என்டிஏயும் அத்தகைய ஒரு நிலைமையை உருவாக்கவில்லை அப்படின்னு அவர் பேசியிருக்கின்றதுன்னா ரெண்டு பேரையும் தான் பேசுகின்றார் இல்லாமல் ஏதோ பிஜேபியை மட்டும் குறை சொல்வதாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே ரெண்டு பேருமே அதுல வந்து பெரிய வெற்றியை காணவில்லை என்பதுதான் முக்கியம். ஆனால் இதனுடைய வீரியம், அதாவது வேலையில்லா திண்டாட்டம் என்பதனுடைய வீரியத்தை ரொம்ப அதிகமாக புரிந்து கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிற பிராமிஸ் பண்ணார். ஏன்னா அத்தகைய ஒரு சூழல் இருந்த காரணத்தினால அவர் அப்படி பேசினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது வந்து மேனிஃபெஸ்டோ, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் போட்டிருந்தாங்க.
ம்
ஆகவே இந்த ஆங்கிளை நீங்க பார்க்கும் பொழுது அவர் சொன்னது சரிதானே, ரெண்டு பேராலையும் முடியல, ரெண்டு பேரும் என்னவோ நல்ல எண்ணத்தோட தான் செயல்பட்டார்கள். ஆனாலும் எந்த இலக்கை அடைய வேண்டுமோ அந்த இலக்கை அவர்கள் அடைய முடியாமல் போனது அப்படிங்கிறத திரு rahul gandhi பேசியது என்பது தவறா.
ம் சரி.
மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய நாட்டு இது வந்து 28-29% மேனுஃபேக்சரிங்
ம் ம் ம்
டு ஜிடிபியினுடைய அங்கமாக ஒரு பர்சன்டேஜா எடுத்துட்டீங்கன்னா 27, 28%, சில சமயத்தில் 30% கூட ஆகி இருக்கின்றது.
ம் ம் ம்
ஆனால் அதெல்லாம் நடந்தது உண்மைதானே?
ம் ம் ம்
ஆகவே அது வந்து இப்ப இன்னைக்கு 12.6% குறைந்திருக்கின்றது.
ம்
அதாவது இது கடந்த 60 வருடங்கள் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு வீழ்ச்சியை மேனுஃபேக்சரிங் செக்டார் கண்டிருக்கின்றது அப்படிங்கிறத அவர் பேசியிருக்கின்றார்.
ராமசுப்ரமணிய ஐயா, ஒரு கேள்வி. இப்பொழுது அரசியல்வாதிகள் பேசுவதை தவிர்த்து நாம உள்ள போய் அரசாங்கத்தினுடைய அந்த ப்ரிப்பரேஷன் சார்ட்டை உள்ள கவனிக்கின்ற போது இந்த 10 வருஷத்தில் 2013 14 ஏப்ரல் வரைக்கும் இந்திய நாட்டுடைய இந்த மேனுஃபேக்சரினுடைய வரக்கூடிய அந்த ஜிடிபியினுடைய அளவை பார்க்கிறோம். மோடியினுடைய 2014 24, காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த 14 வரைக்கும், அதாவது 2004லேருந்து 14 மன்மோகன் சிங்கினுடைய 2 முறை. இதில் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட மேக் இன் இந்தியா என்ற திட்டம் எதுவும் நடக்கலையோன்னு என்ன சொல்கின்றது. ஏன்னா அந்த மேனுஃபேக்சரிங் ஜிடிபி 16.7 modi பொறுப்பு ஏற்கும் போது இப்பொழுது அது 15.9 குறைந்திருக்கிறது. ராகுல் அதில் அது ராகுல் சார், அது ராகுல் காந்தியுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி சொல்லியிருக்காரு.
இல்ல சார், 12.6 சார், 12.6.
நான் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்துருக்கேன். பட் அது முன்ன பின்ன இருக்கலாம். 12.6ன்னு அவர் சொல்றாரு, நான் பார்க்கும்போது 15.6. நீங்கள் அப்படி 12 புள்ளி எடுத்துக்கோங்க. ஏன் மேக் இன் இந்தியான்னு இவ்வளோ பெரிய விளம்பரம் பண்ணியும் கூட மேனுஃபேக்சரிங் ஜிடிபியில் இவ்வளோ டிக்ளைன் ஆயிருக்கு?
அதாவது ஒரு விதத்தில் நீங்க பார்க்கும்பொழுது சர்வீஸ் செக்டர் அதிகமாக போய் கொண்டிருக்கின்றது.
சரி.
நாம் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து அதற்காக ஏதோ என்டிஏ சாட வேண்டும் என்ற ஒரே விஷயத்துக்காக நான் பேச முடியாது.
ம்
அதாவது நீங்க பர்சன்டேஜ் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த ஒரு பக்கம் பேலன்ஸ்ல அதிகமாக போய் கொண்டிருப்பது என்பது பார்த்தீர்கள் என்றால் டெஃபினட்டா சர்வீஸ் செக்டருடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக தான் இருக்கிறது.
ம்
அதே மாதிரி மூணு முக்கியமான செக்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒன்று அக்ரிகல்ச்சர், ரெண்டாவது மேனுஃபேக்சரிங் அல்லது இண்டஸ்ட்ரி, மூன்றாவது சர்வீஸ் செக்டர்.
ம்
இந்த சர்வீஸ் செக்டர் இப்போ உலக அளவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த பர்சன்டேஜ் கட்டாயமாக அதிகமாக தான் இருக்கும்.
சரி.
ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், மேனுஃபேக்சரிங் குறைவாக இருக்கின்றது என்று பார்த்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ண முடியாது.
சரி,
எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் என்பது மேனுஃபேக்சரிங் செக்டார் வளர்ச்சி என்பது பார்க்கணும்.
பேப்போம்.
இப்ப நாம் பர்சன்டேஜ் 13%, 14%, 12% ஏதோ ஒன்று பேசுறோம். அது வந்து ரிலேட்டிவ் பர்சன்டேஜ், அது வந்து அப்சல்யூட் நம்பர்ல நீங்க பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
ம் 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 ம்
பட் ஒரு ரிலேட்டிவ் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக குறைவாக தான் இருக்கு. ஆகவே
பேசுவோம்.
அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது உதாரணமா சொல்றேனே, இப்ப சமீபத்தில் வந்த ஒரு ரிப்போர்ட் இல்லை, அது வந்து அரசாங்கத்தாலேயே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ரிப்போர்ட்.
சரி,
அதன்படி யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது 49, 46%, கிராஜுவேஷனுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது 29% இருக்கின்றது.
சரி,
ஆகவே இது is it a good sign?
சரி,
நீங்களே சொல்லுங்க. அதாவது இளைஞர்கள் 46% இளைஞர்களுக்கு வேலை இல்லைங்கிறது எவ்வளவு சீரியஸான விஷயம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா 46. ரைட் ரைட்,
அதே போல கிராஜுவேஷன் எடுத்துட்டீங்கன்னா அதுல 26, 29% ஆஃப் பீப்புள் அன்எம்ப்ளாய்டுன்னு இருக்கும்பொழுது கதிகலங்க வைக்கின்றது.
சரி, பேசுவோம் ராமசுப்ரமணியன் ஐயா.
அரசாங்க புள்ளி வரத இப்ப உதாரணமாக போன இப்ப சமீபத்தில் வந்த இந்த எக்கனாமிக் சர்வேல சொல்றது 3.2ன்னு, அது போன வருஷம் அதுதான் இருந்தது, அதுக்கு மொதல் வருஷம் அதுதான் இருந்தது, திருப்பி திருப்பி அதை அடிச்சுட்டே இருக்காங்க.
சரி சரி,
ஆனால் உண்மையான சிஎம்ஐ டேட்டா கூட எடுத்துட்டீங்கன்னா 8.1% அன்எம்ப்ளாய்மெண்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆகவே அது ஒரு ரொம்ப சீரியஸான இஷ்யூ. ஆகவே நாங்க அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அட்ரஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஆட்சிக்கு வந்தவர்கள் தானே என்டிஏ, பிஜேபி. அவர்கள் அதை செய்தார்களா என்று திரு rahul gandhi கேட்கும் போது அதுல இருக்கக்கூடிய நியாயத்தை நாம ஒத்துக்கத்தானே வேணும்.
நியாயம் நியாயம் கிளாரிஃபிகேஷன். அதாவது இந்த 101 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு நாம் இந்த வருஷ சந்தையின்படி வாங்கியிருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்த்தா, இந்தியாவிலேருந்து ஓர், அயன் ஓர், அப்புறமா வந்து மற்ற சில கடல்சார் பொருட்கள், இப்படி தான் நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் அந்த ரா மெட்டீரியலை அனுப்பிடுறோம். அங்கிருந்து நாம் வாங்குறது எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் மட்டும் 31.5 பில்லியனுக்கு நாம் இம்போர்ட் பண்ணியிருக்கோம், எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ் மட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அட்டோமிக் இதுக்கு அணு ஆயுத தளவாடங்களுக்கு குறித்தான ரியாக்டர்ஸ் மட்டும் நம்ம 22 பில்லியனுக்கு வாங்கியிருக்கோம். ஒன்றும் வேணாம், உரம் ஒரு 2 பில்லியனுக்கு வாங்கியிருக்கோம். எல்லாத்தோட எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, பிளாஸ்டிக் சாமான் இருக்கு பாருங்க, அது மட்டும் ஒரு 40,000 கோடிக்கு இம்போர்ட் பண்ணியிருக்கோம், 45,000 கோடிக்கு. இதுதான் முக்கியம். நீங்கள் சொல்லுங்கள், இதை கூட நம்ம செய்ய முடியலையா?
இல்லை, இதை தான் தலைவர் கேட்குறாரு. என்னன்னா, ரொம்ப ஒரு தலைவர் rahul gandhi ரொம்ப கிளியராக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது வந்து நம்மளுக்கும் அமெரிக்காவுக்குமான ரிலேஷன்ஷிப்பு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணுன்றாரு. அதாவது வந்து ஒரு டாமினன்ட் ரிலேஷன்ஷிப். அதாவது இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணி ப்ரெஷர் பண்ணுறாங்க, நீங்கள் எங்கள் கிட்டேருந்து வாங்குற இந்த ட்ரோன்ஸு மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நீங்கள் இதெல்லாம் இன்னும் அதிகமாக எங்கள் கிட்டேருந்து வாங்கணும்னு ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
இது எதனால் நம்ம யோசிக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாருன்னா தலைவர், நம்ம கிட்ட ப்ரொடக்ஷன் நெட்ஒர்க் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, இண்டஸ்ட்ரியல் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்தியா ஒரு குளோபல் லீடிங் ஃபோர்ஸாக வர முடியும். நீங்கள் வெறும் இம்போர்ட் பண்ணின்னு ட்ரேட் டெபிசிட் வச்சுட்டு, அதுதான் எல்லாமே இம்போர்ட்.
எல்லாமே இம்போர்ட் தான் ஆகுது.
இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூஸாக ஏறிட்டே போகுது.
இது எல்லா விதத்துலையுமே ஏறிட்டே போகுது. இதுக்கு தான் ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. என்னன்னா இந்த ஏஐ எவல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏஐ எவல்யூஷனில் நம்ம அதுவும் குறிப்பாக தலைவர் சொல்கிறார், இந்த ஏஐ எவல்யூஷன் மற்றும் இந்த எனர்ஜி டிரான்சிஷன் இது எல்லாமே இந்தியாவுக்கு எப்படி நம்ம சாதகமாக யூஸ் பண்ணணும், நம்ம நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கும் எப்படி சாதகமாக யூஸ் பண்ணணும்னா கிளியராக சொல்கிறாரு. நீங்கள் இண்டிகேட் பண்ண விஷயங்களும் அதில் வருது. அதுலேயும் கிளியராக ஒரு 4 விஷயம் சொல்கிறாரு. Energy and mobility and energy revolution, இது எல்லாமே ரொம்ப கிளியராக சொல்கிறாரு அவர் 4 பாயிண்ட்டுமே. அப்புறம் நம்ம ஆப்டிக்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், பேட்டரிஸ், மோட்டார்ஸ், இது எல்லாமே
ஆமாம் ஆமாம் சார், நீங்கள் சொல்கிற ஆப்டிக்ஸோடைய எல்லாமே அங்கேருந்து தான் இம்போர்ட் ஆகுது, மோட்ரு அங்கேருந்து தான் வருது.
இல்லை அதுதான் இது இல்லை சார். இப்போது என்னன்னா சைனா நம்ம இடத்த ஆக்குபை பண்ணுறான், உங்களால் என்ன ப்ராசஸ் எடுக்க முடியுது, என்ன ஸ்டெப் எடுக்க முடிஞ்சுது? இப்போது நீங்கள் எக்கனாமிக்காக பவர்ஃபுல்லாக இல்லை, ஒரு ஆப்பை பேன் பண்ணுறதுனால முடிவு கிடைக்குமா? நம்ம பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறும் போது நம்ம கிட்ட ரிசோர்ஸ் இருக்குது சார். வேர்ல்டுலே எந்த கண்ட்ரிலையுமே இல்லாத அளவுக்கு ஹியூமன் ரிசோர்சஸ் இந்தியா கிட்ட இருக்குது.
என்ன அடேப்பா சொல்லி மாளாது
இந்தியா கிட்ட ஹியூமன் ரிசோர்சஸ் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் வச்சு உலகத்துக்கே ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப், ஒரு ப்ரொடக்ஷன் ஹப்பாக இந்தியா நம்ம உருவாக முடியும். ஆனால் இதை கவர்மெண்ட் அந்த திட்டங்களை எடுக்கல. இந்த திட்டங்களை எடுக்காததுனால தான் நம்மளுக்கு இந்த நிலைமை. நீங்கள் வெறும் ஒரு ஆப்பை பேன் பண்ணுறதுனால
சார். அப்போ 10 வருஷமாக Modi make in India make in இந்தியாண்டி he proclaim it.
இல்லை. மேக் இன் இந்தியா வந்து ஒரு fake in India sir. நான் இந்த இல்லை நீங்கள் சொன்ன நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு டேட்டா இண்டிகேட் பண்ணீங்க.
But is we got a something is we have been.
அதாவது வந்து 2014 இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் 15.3% ஜிடிபி.
ஆமாம் ஆமாம் 16, அதாவது 2013 காங்கிரஸ் கட்சி ஆட்சி இறக்கும்போது 16.7.
அது சரி
ஆனால் நம்ம சுப்பிரமணியன் சார் வந்து கொஞ்சம் இதாக சொன்னாங்க.
இல்லை, அதாவது எங்க என்னன்னா 15.3லேருந்து 12.6
நான் இப்ப சொல்றேன் சார், நான்
சார் அப்படியே வச்சுக்கிடுங்க.
இருக்குது சரிங்களா.
சொல்றதை இப்ப.
ஆமாம் ஆமாம் சார்,
இப்போது நீங்கள் இந்த மேக் இன் இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, மேக் இன் இந்தியாவில் நான் ஒரு இதை வந்து நீங்கள் ஃபேக் இன் இந்தியாவாக யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்
ஒரு சின்ன டேட்டா மட்டும் சொல்கிறேன். இந்தியன் எக்ஸ்பிரஸில் மெயின் ஹெட்டில் மெயின் ஃபஸ்ட்டு பேஜில் வந்த டேட்டா ரொம்ப நாள்லாம் இல்லை, ரீசெண்டாக மேக்ஸிமம் ஒரு 2 to 3 weeks தான். என்ன சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட் டெண்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவர்மெண்ட்டு கொடுக்குற டெண்டர்ஸ்லேயே 4ல் 10 டெண்டரு இந்த மேக் இன் இந்தியா க்ரைட்டீரியா இருக்குல்ல, இந்த க்ரைட்டீரியாவுக்கு உள்ளே அடங்கலை.
சரி,
இந்த க்ரைட்டீரியாக்கே கம்ப்ளை ஆகலை.
உள்ள வரல வரல.
இதுதான் இந்த மேக் இன் இந்தியாவா? இதாவது நீங்கள் வச்சு வெறும் ஹாலோ ப்ராமிசஸ் வச்சு நீங்கள் இந்த மேக் இன் இந்தியான்றதை வந்து ஒரு பேர் தான், அதாவது டேக் தான் பண்ணுறாங்க சார்.
சரி சரி,
இன்னொரு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு நடக்கிற இந்த பொருளாதார எவல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி ஆகுதுன்னா ஹியூமன் ரிலேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா இந்த எக்கனாமிக்ஸ்குள்ளேயே.
ம் ம் ம்
அதாவது சாட் போட்ஸ் வந்து இப்போ நம்ம ஒரு கஸ்டமர் கேரோ மற்ற சர்வீஸ்ல வந்து இப்போ ஏஐ சாட் போட்ஸோ எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்னன்னா நம்மளுக்கு ஒரு 10 வருஷம் முன்னாடியே நம்ம ஸ்கில் அப்லிஃப்ட்மெண்ட்டை டிராஸ்டிக்காக பெரிய லெவலில் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபெயில் பண்ணீங்க. காங்கிரஸ் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க. நீங்கள் இன்னி வரைக்குமே ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனை ஸ்கில் இந்தியான்னு பேர் மட்டும் மாற்றுனீங்க, ஆனால் அதை அப்லிஃப்ட் பண்ண முடியல. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா இந்த பட்ஜெட்டில் வார்த்தைகளோடு இருக்கு,
அதாவது அப்ளிப்னா வார்த்தைகளோடு இருக்கு. அதை ஒரு கட்டுரை அதை சொல்லுது, எல்லாமே பேப்பரில் தான் இருக்கதாக.
பேப்பரில் தான் சார். அதுக்கு ஒரு ரெண்டே உதாரணம் மட்டும் அதுக்கு நான் சொல்லிடுறேன்.
ரெண்டாவது வாரம் அது ரெண்டாவது பேசுவோம்.
இல்லை இந்த உதாரணம் மட்டும் நான் சொல்லிட்டேன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும், ப்ளீஸ் ஒரு ரிக்வஸ்ட்.
சொல்லுங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன்னா இந்த பட்ஜெட்ல நீங்க சொல்றீங்க ஸ்கில் அப்லிஃப்ட்மெண்ட் நாங்க பண்ண போறோம், அதுக்கு பெரிய 10 வருஷமா இதை சொல்றீங்க, பெரிய அலோகேஷன் பண்ண போறோம்னு பண்ணல. போன பட்ஜெட்ல என்ன சொன்னீங்க? ELI PLI production linked incentive and employment linked இன்சென்டிவ்ல நாங்க பண்ணி 4 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கணும். நீங்க இப்போ நீங்க போன வாட்டி சொன்னதுக்கு இந்த பட்ஜெட்ல அதுக்கான எஃபெக்ட் வரல. இது மாதிரி எல்லாமே பேரளவில் இருக்கு, நடைமுறையில் ஒண்ணுமே நடக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்தியாவோட ரிசோர்சஸை வேஸ்ட் பண்ணி இந்தியாவோட வரலாறுலேயே ஒரு கருப்பு பக்கத்தை எழுதிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம ஒரு இவ்வளோ நேரம் ஒரு 43 நிமிஷம் பேசியிருக்கோம். நீங்கள் சுருக்கமாக இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு 2-3 நிமிஷம் எடுத்துக்கிடுங்க.
அதாவது நான் பாக்கி சொன்னது போல
ம்
prime minister வந்து இன்வைட் பண்ணணும், அவரை இன்வைட் பண்றதுக்காக தான் நான் வந்து அங்கே போய் கேம்ப் பண்ணினேன். அதாவது நம்ம ஃபாரின் மினிஸ்டர், அது வந்து தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது கூடாது. I think அது we are demeaning our own country அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். மற்ற நாடுகள்ல முன்னாடி தான் நடந்ததாங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த தடவை பல உலக தலைவரெல்லாம் அழைச்சிருக்காங்க. அந்த விதத்துல இவரையும் அழைச்சிருக்கணுங்கிறது எல்லாம் ஒரு ஆர்வமாக இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இதுக்காக ஜெய்சங்கர் அங்க யூஎஸ்ஏல உட்காந்து இன்விடேஷன் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதெல்லாம் கேட்டாருங்கிற சொல்லுறதெல்லாம் இது வந்து I think ரொம்ப அதிகமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ற, 70 லட்சம் பேர் திடீர்னு எங்கேயும் சார் வந்தாங்க? மகாராஷ்டிரால ஓட்டர்ஸ் லிஸ்டில் அதிகமாகி இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அது வந்து டெஃபினட்டா அது கொஸ்டின் டவுட்ஃபுல்லா தான் இருக்கு.
ம் ம்
அதாவது ஒரு இது மகாராஷ்டிரால ஹிமாச்சல் பிரதேஷ்ல எவ்வளவு பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஒரு number of people voter list ஏறி இருக்குன்னு சொன்ன திடீர்னு அது டெஃபினட்டா சந்தேகத்துக்குரியதுதான்.
ம் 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 ம்
அது அவர் கேட்கறதுங்கிறத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற முறையில அவர் கேட்கறது ரொம்ப நியாயம்.
ம்
அப்புறம் திரு பாக்கி அவர்கள் ரொம்ப நைஸா அவர் தள்ளி விட்டார். அதாவது prime minister அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் போதும்.
ஆமாம், எல்லாருக்குமானவர்.
அது யார் இல்லைன்னு சொன்னாங்க சார். பட் அங்க இருக்கிறது என்னன்னா, அவர் எப்படி சார் prime minister ஆனார்?
ம் ம்
பிஜேபியினுடைய தலைவராக, இந்த என்டிஏனுடைய தலைவராக அப்படி செலக்ட் பண்ணி அப்படிதான் அவர் வந்து அங்க வந்தார் ஒழிய, இன்னொரு திடீர்னு அவர் வந்து prime minister ஹோதால அவரை எல்லாருக்கும் பொதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டாம்ப் எல்லாம் அவங்க யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்
அது வந்து அவருடைய இதை விளையாட்டா பேசிட்டார்னு நான் நினைக்கிறேன். சீரியஸா அவர் சொன்னதா நான் எழுதுகல.
சரி,
ஆகவே அது ரெண்டு பேர் டெஃபினட்டா ரெண்டு பேரும் திரு ஷாவா இருக்கட்டும் மோடியா இருக்கட்டும், தே ரெப்ரசன்ட் பிஜேபி. இவர் ஒருத்தர் வந்து பேசுறது எப்படி இருக்கு நியாயம்?
கண்டிப்பா.
அங்க ஒரு ஃபேர் அண்ட் ரீசனபிள் கிரவுண்ட் இருக்கணும்னு சொன்னா ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும்.
சரி
அன்பார்ச்சுனேட்லி அது அல்லது ஒரு ஹை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இருக்கணும். அது இல்லாம போச்சு. அவர் டிஸ்கஷனே இல்லாம நான் சொல்றதை நீ கேளுங்கிற மாதிரி வந்ததுன்னா அது நியாயமற்றது. மூன்றாவதாக நான் மறுபடியும் சொல்றேன், அப்புறம் சைனாவுடைய விஷயத்தை நான் பேசும்பொழுது நிச்சயமாக திரு rahul gandhi பேசினது ரொம்ப சீரியஸான இஷ்யூ.
சரி. சரி.
அதாவது கிட்டத்தட்ட எல்லா ஐட்டமும் நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நாம பேசுறது மேக் இன் இந்தியாங்கிறோம்.
ம் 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 ம்
ஆனால் மேக் இன் இந்தியா எப்படி அது how is it possible? நம்ம இதை ரொம்ப நாளே சொல்லிட்டு இருக்கோம், சீரியஸாகவும் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
அது தப்பே கிடையாது. பாக்கி சொன்னது போல இது ரொம்ப காலமாக இந்த மாதிரி ஸ்லோகன்ஸ் எல்லாம் நம்ம பேசிட்டு தான் இந்திரா காந்தி பீரியட்ல இருந்தா அதற்கு பிறகும் பேசிட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி
ஆனால் இப்பதான் ரொம்ப சீரியஸ் மேக் இன் இந்தியாங்கிறது ரொம்ப ரொம்ப சீரியஸாக என்டிஏ பீரியட்ல, அதாவது பிஜேபி தான் பேசிட்டு இருக்கு. பட்
சரி சார், வாரேன்.
இந்த ஃபேக்டை ரொம்ப கரெக்டா சொல்றாரு. அதாவது எல்லாரும் ட்ரை பண்ண நல்ல ஐடியா தான், அதெல்லாம் நல்ல கான்செப்ட் தான், பட் he has failed அப்படிங்கிறாரு.
சரி சரி,
It is a true, it is an irrefutable and indisputable fact அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
right, கண்டிப்பா பேசுவோம் சார்.